ராதாம்மா, ராதாம்மா,
வா அண்ணம்மா. என்ன இந்த நேரத்துல
என் நேரம் சரியா இல்லம்மா.
ஏன் இப்படி எல்லாம் பேசுற? வீட்டுல யாருக்காவது உடம்பு உடம்பு சரியில்லையா என்ன? மருந்து வேணா தரேன்.
மரத்தை விட கொஞ்சம் விஷத்தை கொடுத்துடுங்கம்மா.
சீ, என்ன இந்த பேச்செல்லாம்? என்ன ஆச்சு உனக்கு?
இனிமே நான் யார் முகத்திலையும் முழிக்க முடியாத படிக்க ஆயிட்டேம்மா.
விவரமா தான் சொல்லு.
குழந்தைய சுமந்துட்டு போனா தாயையும் பார்க்க, குற்றத்தை சுமந்துட்டு போனா
நீ இத பாரு, நீ முதல்ல உள்ளவா. இத பாரு அண்ணம்மா, எதையும் ஒழிக்காம சொல்லு. யார்கிட்ட ஏமாந்த?
அதனை எப்படிம்மா சொல்லுவேன்?
பயப்படாத, என்கிட்ட தைரியமா சொல்லு. யார் உனக்கு இந்த துரோகத்தை செஞ்சது சொல்லு.
ஏழு சொல் அம்மலை ஏறதம்மா.
ஏன் ஏறாது? கோர்ட் இருக்கு, வழக்கு இருக்கு, நீதி இருக்கு. அவன் எவ்வளவு பெரிய மனுஷனா இருந்தாலும் சரி, இத பாரு, உனக்கா வாதாடுறதுக்கு நான் இருக்கேன். என்கிட்ட சொல்லு, தைரியமா சொல்லு. சொல்லு அண்ணம்மா, யார் அது?
உங்களால வாதாட முடியாதம்மா, வருத்தம் தான் பட முடியும். என் வாழ்க்கையிலே குறுக்கிட்டு ஏடி பாவேன்னு இங்க என்னையே துரத்துடுவீங்க.
அண்ணம்மா, நீ என்ன சொல்ற?
ராஜா முதலாளி வீட்டுல நான் வேலை செஞ்சேனே, அவர்தாம்மா இதுக்கு காரணம்.
அண்ணம்மா, ராஜா வெளியே போடி, போடி இங்க, போ வெளியே.
உங்களுக்கு அடிக்க தெரிஞ்சது, எனக்கு அழத்தம்மா தெரியும். பாவத்தை சுமந்துட்டு நான் போறேன், என் பதில தெய்வம் தான் சொல்லணும்.
பிள்ளைக்கு பால் வார்த்தேன்னு நினைச்சேன், ஒரு பாம்புக்கு பால் வார்த்திருக்கிறேன். தாண்டவம் கொள்ள கொள்ளையா பணம் கொண்டு போனான்னு சொன்னீங்க, இப்ப ஒரு பெண்ணையே கெடுக்கிற அளவுக்கு வந்திருக்கிறான்.
ஐயா,
இப்பதான் புரியுது, இந்த பாவத்தை மறைக்கிறதுக்கு தான் எங்கிட்ட அணைக்கட்டுக்குன்னு இருபதனாயிரம் ரூபாய் கேட்டான் துரோகி பய.
ஓ, சின்னத்துறை உங்ககிட்ட இருபதனாயிரம் கேட்டாரா? பெரிய துரை, அது கடகட்டுங்க, உங்க உடம்ப பாத்துக்கங்க.
உடம்பு கிடக்குது உடம்பு, மானம் போச்சே ஐயா. என் பரம்பரையோட கௌரவம் செல்லா காசு ஆயிடுச்சு. தாண்டவம், இந்த சொத்துல அவருக்கு எந்த உரிமையும் கிடையாது. இந்த வீட்டு படியை ஏறக்கூடாது.
பெரியதுரை, பெரியதுரை, பெரியதுரை,
ராதா, நம்ம ஊர் அணைக்கட்டுல விரிசல் விழுந்திருக்கான். அதை உடனே கவனிக்கிறேன்னா அணைக்கட்டு உடஞ்சு ஊருக்குள்ள வெள்ளம் வந்துடும். அதை பாக்கிறதுக்காக போயிட்டு இருக்கேன். அதோட உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
பாத்துட்டு போக வந்தீங்களா இல்ல அண்ணம்மாவுக்கு மருந்து வாங்கிட்டு போக வந்தீங்களா?
அண்ணம்மா, யார் அது? என்ன உளற?
யாரும் வளரல. அண்ணம்மா என்கிட்ட எல்லாம் உண்மையும் சொல்லிட்டா. அவ வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு நீங்க தான் தகப்பன்னு சொன்னா.
குழந்தைக்கு நான் தகப்பனா?
யாரு கதை கட்டி விட்டா?
அண்ணம்மா சொன்னதெல்லாம் கதை இல்லை, உண்மைதான்.
ராதா, நான் சொல்றத கேள்.
கேட்க வேண்டியது தெய்வம், பதில் சொல்ல வேண்டியது நீங்க. உங்க விஷயத்துல நான் என் மனசைய பூட்டிட்டேன்.
ராதா.
தலைவரே, நேற்று ராத்திரில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல. இந்த டீயும் பண்ணுமா சாப்பிடுங்களேன்.
Mister Raja.
Hello inspector, எங்க இவ்வளவு தூரம்?
உங்க பேர்ல அரெஸ்ட் வாரண்ட் இருக்கு.
அரெஸ்ட் வாரண்டா? <laughs> என்ன சமாச்சாரம்?
ஜமீன்தார் வீட்டுல இருந்து நீங்க இருபதாயிரம் ரூபாய் திருடி இருக்கீங்க.
நான்சென்ஸ். எங்க தாத்தா கிட்ட இருந்து இருபதாயிரம் ரூபாய் நான் திருடினேனா? யார் சொன்னது?
அந்த பணத்தை உங்க ரூம்ல இருந்து எடுத்திருக்கோம்.
ஏன் ரூம்ல இருந்து?
சதி, பயங்கர சதி. சின்னத்துறை சொத்துக்கு சொந்தக்காரனே திருடுவானா நான் கேட்டேன்.
திருநவன் எடுத்துக்கிட்டு அப்படியே ஓடாம எதுக்காக ரூம்ல வைக்கணும்? அதையும் நைனா கேட்டாரே.
ஓ, நான் கேட்க வேண்டியதெல்லாம் நீங்களே கேட்டீங்களா?
பின்ன தின்ன உப்ப மறப்பனுங்களா?
உப்பு உனக்கு நாக்கோட நின்று போச்சு, வயிற்றுக்குள்ள போகல. போலாமா?
அண்ணம்மா, அண்ணம்மா, கெட்ட பேர் எடுத்ததோடு இல்லாம தற்கொலையும் பண்ணிக்கிட்டியம்மா. அண்ணம்மா மகளே, அண்ணம்மா மகளே, அண்ணம்மா.
இருக்கேன். என்ன நைனா?
யார் வந்திருக்கா? யார் வந்திருக்கா பாரு.
தம்பி யாரு?
தம்பியா? சின்னதுரைய தம்பி ஆக்கிட்டியா? ரொம்ப சுலபமா கம்பி எண்ண வச்சுட்டீல்ல, அந்த தைரியம் உனக்கு.
கை கட்டிக்கிட்டு நின்ன பசங்களுக்கு சோஃபா சொகுசு.
இதுல உங்களுக்கு உரிமை உண்டு, பங்கு உண்டு. நிக்கிறீங்களே, உட்காருங்க சின்னதுரை.
மரியாதை என்னடா மரியாதை? கூண்டலை ஏத்தி குற்றவாளி ஆக்கிட்டு உட்கார சொல்றியா? டேய், நீங்க எங்க குடும்பத்தை கணக்கு வேலை பாக்கலடா, எங்க குடும்பத்தை கணக்கு பண்றதுக்கே வேலை பார்த்திருக்கீங்க.
சின்னதுரை, இது அநியாயம்.
எது அநியாயம்? நீ இப்படி இருக்கியே இது அநியாயமா? இல்ல நான் இப்படி இருக்கிறேன் இது அநியாயமா? அதற்கட்டும், என் தாத்தாவை எப்படி கொன்னீங்க?
ஆ, பழி பழி, உண்மையை சொல்றேன், பெரிய துரை மாரடைச்சு தான் செத்தார்.
ஆமாங்க சின்னதுரை, ஐயாவுக்கு அடிக்கடி வருமே அந்த அடப்பு, அந்த அடப்புல தாங்க ஐயா செத்தாரு.
போய் கட்டுக்கதை, இதை நான் நம்ப மாட்டேன். உண்மையை சொல்றீங்களா இல்ல?
ஆ, சின்னதுரை சின்னதுரை சின்னதுரை, நாங்க சொல்றது உண்மைதானுங்க. பெரிய துரை இயற்கையா தான் செத்தாரு. அதுக்கு நிறைய சாட்சிகள் எங்ககிட்ட இருக்கு.
இருக்கட்டும், எனக்கு வர வேண்டிய ஜமீன் ஓ பேருக்கு எப்படி வந்தது?
ஜமீன் மேல நிறைய கடன் வந்துடுச்சு. கடன்காரங்க ஏலத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. வேற யாராவது எடுத்தா கேவலமா போயிடுமேன்னு உங்க கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக நானே எடுத்தேன்.
ஏன் ஜமீனை ஏற எடுக்கிற அளவுக்கு உனக்கு ஏது அவ்வளவு பணம்?
என்னையா நைனா பாக்குற? நீ ஏன் சொல்ல?
உண்மையை சொல்.
நைனா, அதுல புண்டு இருக்கு.
கோழப்பையன், உங்களை சுட்டா எனக்கு தான் கேவலம். கால ஊனமாக்குன கடவுள் உனக்கு நிறைய மூளையை கொடுத்துட்டாண்டா. டேய் கணக்கா, ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்க, நான் இந்த ஊரை விட்டு ஓடிடுவேன்னு கனவு காணாதே. நீதி உன்னை தண்டிக்கிற வரைக்கும் நான் உன்னையே தாண்டா சுத்திக்கிட்டு இருப்பேன். ராதா, ஜெயில இருந்து வந்துட்டேன்.
போனது தெரியும். நீங்க செஞ்ச குத்தத்துக்கெல்லாம் இவ்வளவு சீக்கிரம் வெளியில வச்சுட்டாங்களா?
குற்றம் குற்றம்னு சொன்னா என்ன குற்றம்?
புரிஞ்சுக்க முடியலன்னா செத்து போன அன்னத்தை தான் கேட்கணும்.
என்னது, அண்ணன் செத்து போயிட்டாளா?
ஏ, உயிரோட இருந்த தாலி கட்டிருப்பீங்களா? அந்த அளவுக்கு பணக்காரங்களுக்கு இதயம் இருக்கும்?
யாருக்கு இதயம் இருக்கோ இல்லையோ, எனக்கு இருக்கு. நான் போய் ஒரு சாதாரண ஏழை பொண்ணு, இதோப்பா அந்த குடும்பத்திலிருந்து யாரையாவது கூட்டிட்டு வந்து என் முன்னால் நிறுத்தி விசாரி. அவங்க என்னை பத்தி தப்பு சொன்னாங்கன்னா நான் ஒத்துக்கிறேன்.
அவங்க அவமானம் தாங்காம குடும்பத்தோட இந்த ஊரை விட்டு போயிட்டாங்களே. அந்த தைரியத்துல அந்த மாதிரிலாம் பேசுவீங்களா? தயவு செஞ்சு இங்க போயிடுங்க, போயிடுங்க, இங்க இருந்து போயிடுங்க.
ராதா, ராதா, Hello Raja. Hello நேற்றுதான்.
எப்ப வருவீங்க நீங்க? ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? ஒரு நாளைக்கு ஃப்ரீயா இருக்கும்போது வாங்க, உங்க உடம்ப தரவா டெஸ்ட் பண்ணிடுறேன்.
முதல்ல உங்க தங்கச்சியை டெஸ்ட் பண்ணுங்க. அவளுக்கு இருக்கிறது இதயமா கல்லான்னு. அதுக்கப்புறம் தான் என் நிலைமை இப்படியாச்சு. என்ன யார் நம்பாட்டியும் பரவாயில்லை, என் உயிருக்கு மேலான ராதாவே நம்ப மறுத்துட்டாளே.
ராஜா, உன்னை பத்தின உண்மைகளை சொல்லி என் கடமை அதிகமாக்கிட்டேன்.
நான் உங்களுக்கு பாரமா இன்ஸ்பெக்டர்?
பாசம். அன்னம்மாவை கெடுத்தது யாரு, அவ சாவுக்கு யாரு காரணங்கிறத நான் கண்டுபிடிச்சாகணும்.
Thank you.
அது என் டியூட்டி. ராஜா, உங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்ட்.
உத்தரவு போடுங்க.
உன்னை நான் பழைய ராஜாவா பார்க்கணும். என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியரா இங்க வந்திருக்கான். அவனுக்கு நான் ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுக்குறேன். அவன் நிச்சயம் உனக்கு சப் கான்ட்ராக்ட் கொடுப்பான். You are going to be a contractor from tomorrow.
Thank you inspector.
No, இனிமே நீ என்ன இன்ஸ்பெக்டர்னு கூப்பிடக்கூடாது, பிரசாத் தான் கூப்பிடணும். We are friends from today.
Thank you mister Prasad.
Another request Raja.
உத்தரவு போடுங்க.
ஓ, இன்னையில இருந்து நீ குடிக்க கூடாது. ட்ரை பண்ணு, நிச்சயம் உன்னால முடியும். Promise.
Best of luck mister Raja. அணைக்கட்டு சப் கான்ட்ராக்ட் வேலையை உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கேன். இன்ஸ்பெக்டர் பிரசாத் உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்கார். நீங்க ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட், நல்ல ஒர்க்கர்னு பொறுப்பா பாருங்க.
நம்பிக்கையோட என்கிட்ட ஒப்படைச்சிருக்கீங்க, இதுல எந்த தவறும் ஏற்படாது.
Very good. அட்வான்ஸா கொஞ்சம் பணம் தரேன். வேலை வேகமா முன்னேற முன்னேற தடங்கள் இல்லாம பணம் தந்துகிட்டே இருப்பேன். All right,
thank you.
அக்கிரமம் நாயனா, அந்த அணைக்கட்டு கான்ட்ராக்ட்ல லட்ச லட்சமா சம்பாதிக்க நினைச்சேன். அந்த இன்ஜினியர் பிச்சைக்கார போய் ராஜாவுக்கு கான்ட்ராக்ட கொடுத்துட்டானே.
நான் அவனுக்கு பணத்தை காட்டினேன், அதுக்கே அவன் மயங்கல. இந்த பையன் அவனுக்கு எதை காட்டியிருப்பான்?
எவா எதை காட்டினா என்ன, நான் ஒண்ணு காட்டுறேன்.
புதுசா இருக்கட்டும்.
என்னத்த புதுசா காட்ட போறாரு? ஒண்ணு தட்டை காட்டுவாரு, இல்லைன்னா சூடத்தை கொளுத்தி காட்டுவாரு.
அப்படியே காட்டிட்டாலும் அள்ளி கொட்டிடுவேல.
நன்றி கட்டாளி.
பொற்பாத ஜபம் ஜபிச்சு ஒரு சாந்தி பண்ணிட்டோம்னா அவ கையில இருக்கிற கான்ட்ராக்ட் நம்ம கைக்கு வந்துரும். என்ன சொல்றேன்?
சாமி, நீ மந்திரத்தை மறந்துட்டு கண்ணா பின்னான்னு சொன்னீன்னா எங்க நைனாவுக்கு அந்த பக்கமும் இழுத்துக்கும்.
எந்த பக்கம் இழுத்தா என்ன, எனக்கு கான்ட்ராக்ட் வேணும்.
அங்கேயே நில்லுங்கோ. பிள்ளை வாழ், பிள்ளைக்கு பிள்ளை வாழ்.
சொல்லுங்க.
இதுல இன்னொரு கையும் சேர்ந்திருக்கு.
மூணாங்கய்யா.
ஏன்னா பல கை சேர்றதுக்கு என்ன சீட்டாட்டமா?
உமக்கு எப்பவும் ஒரு கெட்ட புத்தி, சீட்டாட்டம் ரேசாட்டம்னு. இன்ஸ்பெக்டர் தான் அந்த ராஜா பயலுக்கு கான்ட்ராக்ட வாங்கி கொடுத்திருக்கணும்.
கரெக்ட், புடிச்சிட்டாரு பாயிண்ட.
அந்த இன்ஸ்பெக்டர் அழுத்தமா வேலை செஞ்சிருக்கிறார். பாக்க இன்ஸ்பெக்டர் சார்,
வாங்க பிரசிடன்ட் சார், வாங்க. என்ன விஷயம்?
என்ன விஷயம் போங்க. இனிமே நானெல்லாம் உள்ளூர்ல குடி இருக்க முடியாது போல இருக்கு.
ம்
பட்டணத்துக்கு தான் போலான் இருக்கேன். பக்கா ரவுடி பயல்கள் எல்லாம் பெரிய மனுஷன் ஆயிட்டானுங்க. அந்த குடியார பையன் ராஜாவுக்கு வேற அணைக்கட்டு கான்ட்ராக்ட கொடுத்து
பிரசிடன்ட் சார், சந்தர்ப்பத்தால கெட்டு போனவருக்கு இன்னொரு சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டாம்னு சொல்றீங்களா?
கெட்டவன் திருந்தினா சந்தர்ப்பம் கொடுக்கலாம். இவன் தான் திருந்தவே மாட்டானே. குடிச்ச விட்டு அணைய கட்டுறேன்னு சொல்லி அணைய திறந்து விட்டான்னா பதில் சொல்றது யாரு?
எங்க நைனா அவருக்காக பேசல, மக்களுக்காக பேசுறார். ஏ நைனா?
அவன்
நானும் மக்களுக்காகத்தான் என் கடமையை செஞ்சிருக்கேன். ராஜா திருந்திட்டான், இனிமே அவன் குடிக்க மாட்டான், நிச்சயம் குடிக்க மாட்டான்.
நம்புறீங்களா? சத்தியமா அவன் திருந்தவே மாட்டான்.
நைனா,
நல்ல ஆட்டம். இன்ஸ்பெக்டர் சார், இன்ஸ்பெக்டர் சார், அப்பா பாத்துங்களா சார், அந்த பையன் பட்டையை போட்டு ஆடுற ஆட்டத்தை இவனை போய் அணைக்கட்டு கட்ட சொன்னீங்களே, எப்படி இருக்கும்? இவனை போலதான் ஆடும்.
ஆடாத அறிவு கெட்டவனே, தாங்க நிக்கும். மிஸ்டர் பிரசாத், ராஜா, நான் சொன்னா சொன்னதுதான். நான் குடிக்கிறேன், இந்த பாருங்க, வெறும் தண்ணி.
I am glad Raja, I am glad.
இந்த பசங்க என்ன மட்டமா பேசுறாங்கல்ல, இவங்களை மட்டம் தட்டுறதுக்காக உலகம் வெறும் இருட்டு, நீ உருப்படியா ஏத்திக்கதா விளக்கு. சட்டன் சட்டன் சட்டன்.
வாமுத்து,
நீங்க இந்த ஊரை விட்டு போக போறீங்களாமே?
யார் சொன்னா? எனக்கு அணைக்கட்டு சப் கான்ட்ராக்ட் கிடைச்சிருக்கு, அது என்னன்னு பார்த்துட்டு வரலான்னு போறேன்.
நீங்க இல்லைன்னா இங்க இருக்கிற நாய் நரி எல்லாம் வாலாட்ட ஆரம்பிச்சிருமே.
வாலாட்டினா நீ தான் தயாரா வச்சிருப்பிய, அருவா மம்முட்டி எல்லாம் ஒரே போடா போடு, அதுக்கப்புறம் பாத்துக்கிறேன்.
ஆஹா, நானும் உங்க கூட வருவேன்.
என்னது
ஆ, நான் வந்தேன்னா உங்களுக்கு சோறாக்கி போடுவேன், உங்களுக்கு வேண்டியதெல்லாம் கவனிச்சுக்குவேன்.
அறிவு இருக்கா அவனுக்கு? நீ என் கூட வந்தா என்ன ஆகும்? நான் உன்னை இழுத்துக்கிட்டு ஓடிட்டேன்னு ஊரெல்லாம் பேசிக்குவாங்க.
பேசட்டுமே.
மக்கு, நான் எங்க போறேன்? சால குளத்துக்கு தானே போறேன், பக்கத்துல தானே இருக்கு. ராத்திரி படகுல ஏறினேன்னா காலையில இங்க வந்துட்டு போறேன்.
நானும் வருவேன்.
அரைஞ்சிடுவேன், மரியாதையா வீட்டுக்கு போ.
அச்சடிக்க.
முதல்ல
ராஜாபாய், ராஜாபாய்,
என்ன ரசாக் பாய் சௌக்கியமா?
உங்க கருணையால என் பொண்ணுக்கு மறுவாழ்வு கொடுத்தீங்க. உங்களை வழி அனுப்ப போறேன்னு சொன்னேன். எனக்கு மறுவாழ்வு தந்த தெய்வத்தை நானும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டது, கூடவே கூட்டி வந்தேன். என்னமோ சொல்லணும்னு பிரியப்பட்டியம்மா, சொல்லு.
என்னம்மா?
சின்ன பாப்பா,
என்ன சித்தப்பா நான் சொன்னேன்?
ஆமா, என்னை பெத்தவங்க பாப்பா, எனக்கு உயிர் கொடுத்தவங்க சின்ன பாப்பா இல்லையா? அல்லா கிட்ட துவா சொல்லி உங்க எல்லா காரியம் நல்லா நடக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். குரான் படிச்சு உங்க குறையெல்லாம் போக்கணும்னு இந்த திருஷ்டி கயிறை கொண்டு வந்த. கட்டிக்கிங்க சின்ன பாப்பா.
ராஜா பாய், உங்க வாழ்க்கையில கருப்பு உண்டாது வெறுப்பு உண்டாது, நல்லபடியா போயிட்டு வாங்க பாய்.
ராதா, நான் இந்த தீவை விட்டு போறேன். இனிமே உனக்கு எந்த இடைஞ்சல் இருக்காது.
அப்பா
நைனா நைனா டீச்சர் அம்மா.
நைனா இரு, நான் பார்த்து பேசிட்டு வர்றேன்.
நைனா நானும் வரேன் நைனா.
நான் என்ன மார்க்கெட்டுக்கா போறேன்? இன்னாருகிட்ட இன்னார் தான் பேசணும் ஒரு கணக்கு கிடையாதா? அப்பா பிள்ளைங்கிற மரியாதை வேண்டாமா?
போனேனா நீ இப்படி சொல்ற? அந்த விரலியோட தூது அந்த புஸ்தகத்துல என்ன சொல்லிருக்கு தெரியுமா? அப்பன் வருவான், அதன் பின்னே மகன் வருவான், தப்பென்று நினைக்காதே தங்கமே அப்படின்னு போட்டிருந்தேன்.
ஆஹா
நான் என்ன நானே
நைனா, புஸ்தகத்தோட நெல்லு, அதெல்லாம் செயல்படுத்த முடியாது. நீ பகவான வேண்டிக்கிட்டே இரு, நான் பேசிட்டு வர்றேன். ராதா ராதா ராதா, உனக்கு ஒரு நல்ல செய்தி சொல்ல போறேன்.
பரவாயில்லையே, உங்க வாயில கூட நல்ல செய்தி எல்லாம் வருமா?
உன் ஆசைய பாழாக்குனாரே அந்த அயோக்கிய பைய ராஜா, அவன் ஊரை விட்டே ஓடி போயிட்டா. குடியார பைய, துரோகி பைய, குரங்கு பைய.
நீங்க உங்களை பத்தியே சொல்லிட்டு வரீங்களா?
என்ன பத்தியா?
இத பாருங்க, ராஜாவை நான் வெறுக்கிறது என் சொந்த விஷயம். நான் அவரை குப்பை மேடா நினைச்சிருக்கலாம். அதுக்காக கண்ட கண்ட சாக்கடை எல்லாம் அவரை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
சாக்கடை சாக்கடை சாக்கடை.
அவ சாக்கடை என்றா சிரிக்கிறானே.
நைனா, சாக்கடையும் இல்லை சகதியும் இல்லை, அது பிரியத்துல பேசுற பேச்சு நைனா.
சாக்கடைனா
ஆமா நைனா, வா.
சாக்கடை நைனா சரிதான்.
என்ன எப்பவும் துவேஷமாவே பேசுறேன். மந்திரம் போட்டு எந்திரம் பண்ணி நானே சால குளத்துல அதை புதைச்சிட்டு வந்திருக்கேன். முன்னேறிடுமான கட்டு? முன்னேறிடுமா?
மந்திரமாவது தந்திரமாவது, மனுஷன் யந்திரமா வேலை செஞ்சு அணைக்கட்டு மூணு அடி முன்னேறிட்டா புதைச்சாராம். உண்மைதான் புதைக்கணும் போட்டு.
ஆமா, புதைக்கிறது வெட்டுறது குத்துறதுன்னு பேசிட்டே இருந்தோம். எல்லாம் மிலிட்டரி ஓட்டுற பாஷையா மாறி எடுத்துங்க.
சும்மா
சாமி பயப்படாதீங்க நைனா, இதுக்கு ஒரு வழி இருக்கு.
என்ன?
அந்த சாலக்குளம் புறம்போக்கு நிலம் இருக்குதே, அது நம்ம பஞ்சாயத்தை சேர்ந்தது. நம்ம உத்தரவு இல்லாம அந்த அணைக்கட்டுல வேலை செய்யற அத்தனை பயலுக்கும் அங்க தற்காலிக குடியிருப்புன்னு குடிசை போட்டு கொடுத்துருக்கான். நாம எப்பயே போய் இது எங்க பஞ்சாயத்தை சேர்ந்ததை உடனே காலி பண்ணணும்னு ஒரு சின்ன கலாட்டா பண்ணோம்னா அணைக்கட்டுல அந்த பயலோட வேலைக்கு ஒரு முட்டுக்கட்டை ஏற்படும். எப்படி நைனா?
நைனா, இப்ப தாண்டா நீ புத்திசாலி மாதிரி பேசுற. கூட்டமா போ, குடிசைய பிரி, குழப்பத்தை உண்டு பண்ணு. காளி, இது அமைதி போ.
முதலாளி.
அடிக்கிற சத்தமும் கேட்கக்கூடாது, அவங்க அலற சத்தமும் கேட்கக்கூடாது.